அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதனால் அயோத்தி நகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. மதியம் பனிரெண்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா துவங்கியது. விழாவில் மொத்தம் மூன்றாயிரம் விவிஐபிக்கள் உட்பட பத்தாயிரம் பேர் வரை கலந்து கொண்டனர். பத்தாயிரத்திற்கும் அதிகமான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு முப்பதாயிரத்திற்கும் அதிகமான போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அயோத்தியில் இன்று ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சிவகாசியில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு பட்டாசு வியாபாரம் ஆகியதால் உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பிரதமர் மோடியின் முயற்சியால் இன்று அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவை தீபம் ஏற்றி தீபாவளி போல் கொண்டாட வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு பிரதமர் மோடி வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதன் எதிரொலியாக பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் வியாபாரிகள் மக்கள் சிவகாசி வந்து பட்டாசு வாங்கிச் சென்றுள்ளனர் என்றும் ஐநூறு கோடி ரூபாய்க்கு பட்டாசு வியாபாரம் ஆகியுள்ளது என்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். மேலும் பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கிறோம் என்றும் ராமர் கோவில் கும்பாபிஷேக நாளான ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதியை தேசிய திருவிழாவாக அறிவித்து தீபாவளி போல ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாட மத்திய அரசை கேட்டுக்கொள்வதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். வெளியூர் செல்வோர் வசதிக்காக நூறு தாழ்த்தள பேருந்துகள் வாங்க தொன்னூற்று ஒரு கோடி ரூபாய் நிதி உதவி வேண்டும் என்று எம்சிடியான மாநகர போக்குவரத்து கழகம் சிஎம்டிஏவான சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்திற்கு கடிதம் எழுதியுள்ளது. ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி நாடே விழா கோலம் பூண்ட நிலையில் தமிழகத்தில் பொது இடங்களில் கும்பாபிஷேக நிகழ்வை நேரடி ஒளிபரப்பு செய்ய போலீசார் தடை விதித்ததும் சில கோவில்களில் சிறப்பு பூஜைக்கு அனுமதி அளிக்காததும் மக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்று பாஜக தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதிமுக ஆட்சி காலத்தில்தான் தமிழகம் வளர்ந்து தேசிய அளவில் முதலிடம் பெற்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் இரண்டாயிரத்து நூற்று அறுபது மாணவ மாணவியருக்கு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது என்றும், சேலம் மாவட்டம் எப்போதுமே அதிமுக கோட்டையாக உள்ளது, அதில் எந்த கட்சியினரும் நுழைய முடியாது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். சேலம் மாவட்டத்தில் வறண்ட பகுதிகளில் பயிர் சாகுபடி செய்வதற்காக மேட்டூர் அணை உபரி நீரை நிரப்பும் நூறு ஏரி பாசன திட்டத்தை திமுக அரசு கிடப்பில் போட்டுவிட்டுள்ளது என்றும், பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக வழங்கப்பட்ட மடிக்கணினி திட்டத்தையும் திமுக முடக்கிவிட்டது என்றும், தேர்தல் சமயத்தில் ஐநூறு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதாக கூறிய விடியா அரசு சில வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியுள்ளது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். மேலும் சேலம் திமுக இளைஞரணி மாநில மாநாட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரி நிர்வாகிகளை மிரட்டி பஸ், வேன் உள்ளிட்ட வாகனங்களை எடுத்துச் சென்று மாநாட்டில் பங்கேற்க கட்சியினரை திமுக நிர்வாகிகள் அழைத்துச் சென்றுள்ளது அதிர்ச்சியளிக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். கொரோனா பெருந்தொற்றுக்கு பின் மக்களிடையே நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் போன்ற இணை நோய்கள் அதிகரித்துள்ளன என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். கொரோனா தொற்றுக்கு பின் பல்வேறு பாடங்களை தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை கற்றுக்கொண்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள கோவில்களில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானத்திற்கு அனுமதி மறுத்த போலீசாரின் ஆணைகள் வெளியாகியுள்ளது. அயோத்தியில் இன்று ராமர் கோவில் திறப்பை முன்னிட்டு தமிழகத்தில் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடத்தவும் அன்னதானம் வழங்கவும் போலீசார் தடை விதித்ததாக பாஜகவினர் குற்றம் சாட்டினர். தமிழக அரசு இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம் தெரிவித்திருந்தார். இது உண்மைக்கு புறம்பான செய்தி என்று இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு மறுப்பு தெரிவித்திருந்தார். ஆனால் அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை தமிழகம் முழுவதும் நேரடி ஒளிபரப்பு செய்யவும் கோவில்களில் சிறப்பு பூஜை நடத்தவும் அன்னதானம் வழங்கவும் அனுமதி கோரி ஹிந்து அமைப்புகள் கொடுத்த கடிதங்களுக்கு பல்வேறு காரணங்களை கூறி போலீசார் அனுமதி மறுத்து பிறப்பித்துள்ள ஆணைகளும் வெளியாகியுள்ளது. ஆந்திராவில் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சி நடைபெறுகிறது. இவர் காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் ராஜசேகர ரெட்டியின் மகன் ஆவார். ஜெகன்மோகனின் சகோதரி ஷர்மிளா ஆவார். இவர் ஒய் எஸ் ஆர் தெலுங்கானா என்ற கட்சியை நடத்தி வந்தார். இதை கலைத்துவிட்டு சமீபத்தில் காங்கிரஸில் இணைந்தார். இதையடுத்து ஷர்மிளாவை ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவராக கட்சி தலைமை நியமித்தது. இந்நிலையில் நேற்று கட்சியின் மூத்த தலைவர்கள் முன்னிலையில் ஷர்மிளா காங்கிரஸ் மாநில தலைவராக பதவியேற்றார். அப்போது பேசும்போது ராஜசேகர ரெட்டி இரண்டு முறை காங்கிரஸ் மாநில தலைவராகவும் முதலமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். மீண்டும் அவரது மகள் ஷர்மிளாவான என்னை நம்பி கட்சி தலைமை பொறுப்பை வழங்கியுள்ளது. அவர்களது நம்பிக்கையை பூர்த்தி செய்வேன். ஜெகன்மோகன் ரெட்டி மற்றும் அதற்கு முந்தைய தெலுங்கு தேசத்தின் பத்து ஆண்டு கால ஆட்சியில் மாநிலத்தில் எந்த வளர்ச்சியும் ஏற்படவில்லை. இந்த இரு ஆட்சிகளும் ஆந்திராவை பத்து லட்சம் கோடி ரூபாய் கடனில் தள்ளியுள்ளன என்று பேசியுள்ளார். மேலும் தற்போது ஆட்சியில் உள்ள ஜெகன் ஆட்சியில் சாலை அமைப்பதற்கோ ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க கூட நிதி இல்லை. மாநிலத்தில் ஒரு நகரத்தில் கூட மெட்ரோ ரயில் வசதி இல்லை என்று ஷர்மிளா பேசியுள்ளார்.